بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير هو الأول والآخر والله والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والأرض في ستة أيام في ستة أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما يعرج فيه وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير له ملك السماوات والارض وإلى الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح لله ما في السماوات والأرض

والأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والأرض هو الذي خلق في ستة, أيام في سته ايام ثم استوى على العرش, ثم استوى على العرش يعلم ما يلج في الارض, يعلم ما في الأرض وما, يخرج وما يخرج منها وما ينزل من السماء والله بما تعملون بصير بما تعملون بصير له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور الحمد لله நாலாவது ஜிசுடைய முதலாவது சூறா சென்ற வாரம் நாங்கள் கதமய அல்லா ஜிசுவை முடித்தோம் இப்பொழுது நாங்கள் காலஃபமா நாலாவது ஜிசுக்குரிய முதலாவது சூறாவை ஆரம்பித்து வைக்கின்றோம் இந்த சூறா சூரத்துல் ஹதீத் சூரத்துல் ஹதீத் என்றாலே எல்லாருமே பேசுகிறது அல்லாஹ் பத்தி பேசிய சூறா ஆனா அல்லாஹ் இரும்ப பத்தி ஒரே ஒரு சொல்லுதான் இந்த சூறாவ சொல்றானே தவிர வேறொண்டுமே சொல்ல இல்லை இரும்ப நாங்க இறக்கினோம் அவ்வளோதான் ஹதீத இறக்கினோம் இரும்புடைய பலத்தை விட அல்லாஹுடைய பலத்தை போதிக்க வேண்டிய நாங்க இந்த சூறாவுடைய இரும்புடைய பலம்தான் என்று உலகத்தில் பேசப்படுது ஆனால் அல்லாஹ் ஹதீத் இரும்ப நான் தான் இறக்கினேன் என்று அல்லாஹ் ஒரே ஒரு இடத்துல இந்த சூறாவில் பேசியிருக்கிறான் ஆனால் தன்னை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் அதிகமாக பேசியிருக்கிறான் அல்லாஹுடைய நம்பிக்கை அல்லாஹுடைய பலத்தின் மீதுள்ள நம்பிக்கை அதிகமாக இருக்கணும் என்பதனால் அல்லாஹ் அதிகமாக பற்றி தான் இந்த சூறாவில் பேசுகிறார் இந்த சூறா மதீனாவில் இறக்கப்பட்ட சூறா மதனி சூறா இந்த சூறாவில் இருக்கக்கூடிய அனைத்துமே மதனிதான் ஆனால் ஒரே ஒரு ஆயத்தை தவிர அலம் இயனில மனு அந்த புலூபுகம் எதிக்கிறில்லா என்ற ஒரே ஒரு ஆயத்து மட்டும் தான் மக்கி ஆயத் அதை தவிர உள்ள மற்ற எல்லாமே மதனி ஆயத் அடுத்த இந்த சூறாவுடைய விசேடம் என்னண்டா ஒரு ஆண்ல அல்லாகுவ தஸ்பீ செய்யக்கூடிய ஏழு சூறாக்கள் இருக்குது அல்லாஹ் ஆரம்ப ஆயத்திலே அல்லாவ தஸ்பீ செய்யுங்க உலகத்தில் உள்ள வானம் பூமியில் உள்ள படைப்பெல்லாம் அல்லாவை தஸ்வீ செய்து என்று பேசக்கூடிய ஏழு சூறாக்கள் ஒரு ஆண் இருக்குது அதில் இரண்டாவது சூறா இதுதான் முதலாவது சூறா சூரத்துல் இஸ்ரா சுபதி முதலாவது சூரா இரண்டாவது சூரா இந்த சூரத்துல் ஹதீத் سبح لله ما في السماوات والأرض من السورة سورة الحشر سبح لله نان السورة سورة الصف أين السورة سورة الجمعة يسبح لله أرى السورة سورة التغابن ஏழாவது சூரா சூரத்து தான் குர்ஆன் அல்லா தஸ்பி செய்யுங்கள் தஸ்பி செய்கிறது என்று தஸ்வீக கொண்டு அல்லாஹ் தொடங்கின சூரா அந்த ஏழு சூறாக்களில் இது இரண்டாவது சூறா அடுத்த விசேட அம்சம் என்னண்டா இந்த சூறாவில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு சொற்கள் இருக்குது ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு சொற்கள் இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐந்து எழுத்துக்கள் இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐந்து ஹர்ஃபுகள் எழுத்துக்கள் இருக்குது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைப்படி போட்டு பாருங்கள் எத்தனை நன்மை கிடைக்கும் அடுத்தது இந்த சூறாவில் அல்லாஹுடைய நாமம் அல்லாஹுடைய பெயர் முப்பத்தி ரெண்டு தடவை இந்த சூறாவில் வருது அல்லாஹ் அல்லாஹ் என்ற நாமம் முப்பத்தி ரெண்டு தடவை இந்த சூறாவில் வருது இந்த சூறாவுடைய உள்ளடக்கம் என்ன இந்த சூறாவுக்குள்ளே இருக்குது உளமாக்கல் இந்த சூறாவை நாளாக பிரிக்கிறார்கள் முதலாவது பகுதி முதல் ஆயத்திலிருந்து ஏழாவது ஆயத்து வரைக்கும் முதல் ஆயத்திலிருந்து ஏழாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் தன்ன பத்தி புகழ்றார் அதால தான் தெய்லமியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் இந்த ஏழு ஆயத்தும் அல்லாஹுடைய இஸ்முல் ஆபமை சேர்ந்தது இஸ்முல் ஆபம் என்றால் அல்லாஹுக்கு ஒரு பெயர் இருக்கிறது அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிறார் உலகத்தில் யாருக்குமே அந்த இஸ்முல் ஆபம் மிக குறைந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஹசரத் சுலைமான் அலை இஸ்வலாவுடைய சாச்சாவுடைய மகன் ஆசிஃப் பின் பர்ஹியா இஸ்முல் ஆபம் படித்திருந்தார் இஸ்முல் ஆபமை படித்த ஆசிஃப் பின் பர்ஹியா சொன்னார் சுலைமான் பல்கீசுடைய சிம்மாசனத்தை நான் கண்ணை மூடி திறப்பதற்கிடையில் இந்த இடத்தில் வைப்பேன் இரண்டாவது அப்துல்லா பின் தாமிர் அப்துல்லா பின் தாமிர் ஈசா அலை சலாத்துடைய காலத்தில் வாழ்ந்தவர் மூன்றாவது இஸ்முல் ஆதமை படித்தவர் பல் ஆம்பின் பாகூர் ஆனால் இஸ்முல் ஆபமை அவர் துன்யாவுக்கு பயன்படுத்தினார் இஸ்முல் பயன்படுத்தியதால் அவரை அல்லாஹ் சொல்கிறான் கமதலில் இவன் நாய போல இஸ்முல் ஆகம் என்பது மிக பிரம்மாண்டமான அல்லாஹுடைய தளிமா இந்த இஸ்முல் ஆகமை தான் ஹஸரத் ஜுன்னு மிஸ்ரி மிஸ்ரில் வாழ்ந்த பெரிய இமாம் தான் மிஸ்ரி இஸ்முல் ஆவமை படித்திருந்தார்கள் தன்னுடைய மாணவர் ஹுசைன் இஸ்முல் ஆவமை படிப்பதற்காக துன்னூன் மிஸ்ரியிடம் ஒரு ஆண்டு காலம் பொறுமையாக இருந்தார் ஆனால் துன்னூன் மிஸ்ரி தனது மாணவருக்கு கற்றுக் கொடுக்கவில்லை இஸ்முல் ஆவமை யார் துனியாவுக்கு பயன்படுத்துவார்களோ அவர்களுக்கு அது வேலை செய்யாது இமாம் சுயத்து ரஹிமஹுல்லா தனியொரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள் இஸ்முல் ஆவமை பற்றி கிட்டத்தட்ட பதினாலு கருத்துக்கள் அதிலே சொல்லியிருக்கிறார்கள் இஸ்முல் ஆவம் என்றால் என்ன அதில் ஒன்றுதான் இன்று ஓதிய இந்த ஆறு ஆயத்துகளும் இஸ்முல் ஆபம் என்பதாக அழிவதி அல்லாக சொல்லியிருக்கிறார்கள் இந்த ஆறு ஆயத்துகளோடு சேர்த்து சூரா ஹஷருடைய கடைசி ஆயத் இந்த இரண்டையும் ஒருவர் ஓதினால் இஸ்முல் ஆபம் துவா கபூலாகும் ஆகவே இது பெரிய ஒரு கடல் இஸ்முல் ஆபம் என்ற அதற்குள் இன்பமானவர்கள் அதை தேட வேண்டியவர்கள் தேடலாம் நாலு சிஃபாத்துகள் இருக்க வேண்டும் இஸ்முல் ஆவமை படிப்பதற்கு அது தனியொரு பாடம் இன்ஷா அல்லாஹ் வேறொரு நேரத்திலே நாங்கள் இஸ்முல் ஆவமுடைய முழுதையும் பற்றி நாங்கள் பேசுவோம் முதல் ஆயத்திலிருந்து ஆறாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் அல்லாஹுவை பற்றி தெளிவுபடுத்துகிறான் ரெண்டாவது தலையங்கமாக ஏழாவது ஆயத்திலிருந்து பதினைந்தாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் செலவழிக்கும்படி ஏவுகிறார் அல்லாவை நம்புங்க ரசூலை நம்புங்க செலவழி மார்க்கத்துக்கு செலவழிங்க மக்களுக்கு செலவழிங்க அல்லாஹ் ஏவுறாய் மூணாவது தலையங்கமாக பதினாறாவது ஆயத்திலிருந்து இருபத்தி நாலாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் முழு உலக மக்களையும் அழைக்கிறார் அல்லாவை பயப்படுங்க அல்லாவை பயந்து கொள்ளுங்க என்று சொல்லிட்டு உலகம் என்றால் என்ன நீங்க சொல்றதோ நினைக்கிறதோ பொய் உலகத்துடைய வரை வேறு உண்மையாக நீங்க போட்டி போடணும் என்றால் தான் போட்டி போடணும் என்பதெல்லாம் தெளிவுபடுத்துகிறார் நாலாவது தலையங்கமாக இருபத்தி ஐந்தாவது ஆயத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் ரசூல்மார்களை அனுப்பின நோக்கம் என்ன இரும்ப நாம் எனத்துக்கு இறக்கினோம் உலகத்துக்கு என்ற விடயங்களை சொல்லி கடைசியா தக்குவா ஈமான கொண்டு அல்லாஹ் ஏவி இந்த சூரத்துல் ஹதீதை அல்லாஹ் முடிக்கின்றாய் இது குர்ஆனில் ஐம்பத்தி ஏழாவது சூறா ஆனால் தர்த்திபுல் நுசூல் தொண்ணூற்றி நாலாவதாக இறங்கின சூறா நூற்றி பதினாலு இருபது சூறாக்களுக்கு முன்னால் தொண்ணூற்றி நாலாவதாக இறங்கிய சூறாதான் இந்த சூரத்துல் ஹதீத் இந்த சூரத்துல் ஹதீதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது இந்த சூரத்துல் ஹதீதுடைய மூன்றாவது ஆயத் மூன்றாவது ஆயத்

نبي صلى الله عليه وسلم تونغرة ذك منال إن ال مصبحات سورة بهم أذوارك ال مصبحات سورة سورة الإسراء سورة الحديد سورة الجمعة سورة الصف سورة التغابن سورة الحشر سورة الأعلى இந்த சூறாவையும் சல்லல்லாஹோ அலைவசல்லம் ஓதிவிட்டுத்தான் தூங்குவார் ஏன்னா சல்லல்லாஹோ கண் கண்தானே தூங்கும் கல்பு தூங்கிறது இல்லை கண்தான் தூங்கும் கல்பு தூங்காது அலைவ செல்லம் சொல்லுவாங்களாம் இந்த முசபிகாத் சூராவுக்குள்ள ஒரு ஆயத்திற்குது أن آيات إن فيهن آية أفضل من ألف آية قرآن ودية آيرم آيات إن آية هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم الله அவன்தான் முதன்மையானவன் அவன்தான் கடைசியானவன் அவன்தான் வெளிரங்கமானவன் அவன்தான் மறைவானவன் அவன்தான் அனைத்தையும் அறிந்தவன் என்ற இந்த ஆயத்திற்குதே ஆயிரம் ஆயத்துகளை விட சிறந்தது இது இந்த சூறாவுடைய சிறப்பு